குடும்பமே இவர்களது கோட்டை, பாசமே இவர்களுடைய பலம், கருணையே இவர்களுடைய கவச குண்டலம். அன்பிற்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள். யாரை பற்றி ஏன் நம்ம பேச போகிறோம்? நீங்கள் தாங்க அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சரி, இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அன்புக்கு பாசத்துக்கும் விலை மதிப்பு இல்லாத கடக ராசிக்காரர்களுடைய எந்த திசையில் கடகராசிக்காரர்கள் தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும், அதே போல் எந்த திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது, அடுத்ததா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய உறவுகள் யாரு, தீமை செய்யக்கூடிய உறவுகள் யாரு, நீங்க வீட்டில் செய்ய வேண்டிய வாஸ்து முறைகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எந்த ஆலயங்களுக்கு சென்று வரலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். அதனால் அன்பார்ந்த கடகராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது ராசியாகவும் நண்டை உருவமாக கொண்டு நீர் தத்துவ ராசியாகவும் வலம் வரக்கூடிய அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி எப்படிங்க உருவாச்சு? அதுக்குன்னு ஒரு கதை இருக்கணும்ல. அதுக்கு முன்னாடி ராசிங்க எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு காலகட்டத்தில், அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து இந்த ராசிகளை வச்சு தான் மனிதர்களுடைய குணாதிசயங்களையும் வாழ்வியில் அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு வழிகாட்டியாகவும் உருவாக்கப்பட்டது தாங்க இந்த ராசிகள். அப்படி இருக்கும்போது இந்த கடக ராசி எப்படிங்க உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கே தெரியும், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். அப்படி சண்டை வரும்போது இந்த அசுரர்கள் தேவர்களை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக கடல்ல ரொம்பவே ஆழமான பகுதிக்கு போயிட்டு மறைஞ்சி ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ தேவர்கள் எல்லாம் தேடும்போது இவங்க அந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பெரிய அலையை கொந்தளிக்க விட்டாங்க. அப்படி கொந்தளிக்கும் போது தேவர்கள் அதில் மூழ்கி அவங்களுடைய வலிமை, அதாவது அவங்களுடைய சக்திகளை எல்லாத்தையுமே இழந்து நிற்கதியாக நின்னாங்க. அந்த சமயத்தில் தேவர்கள் எல்லோரும் பரமசிவங்கிட்டையும் பிரம்ம பகவான்கிட்டையும் முறையிடுறாங்க, தஞ்சம் அடைகிறாங்க. அப்போ சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க சிவபெருமானே அப்படின்னு கேட்கும்போது அப்ப சிவபெருமான் தன்னுடைய இரு கண்களை திறக்கிறாரு. அந்த கண்கள் ஒளியில, அதாவது ஒரு நண்டு வடிவிலான தெய்வீக சக்தி தோன்றுகிறது. நல்லா கேட்டுக்காங்க, நண்டு வடிவிலான ஒரு தெய்வீக சக்தி தோன்றுகிறது. அது நண்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட உடம்பு இரும்பு கோட்டை மாதிரி, அதோட கொடுக்கு ஆயுதமாகவும், ஒரு கடல் கொந்தளிப்பே வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியும் அதுக்கு இருந்துச்சு. அப்போ அசுரர்கள் கடல்லேருந்து பாய்ந்து அதை சண்டை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நண்டு கடல்லே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள எல்லாரையுமே தாக்கி அழிச்சிருச்சு. ஸோ அப்போ அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் அந்த நண்டை வணங்கினாங்க. அப்படி வணங்கும் போது பிரம்ம பகவான் என்ன செஞ்சாருன்னா, பனிரெண்டு ராசிகளுக்கு நாலாவது ராசியாக நான் உன்னை நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வானத்தில பனிரெண்டு ராசிகளில் நாலாவது இடமா கடகராசியை நியமித்தார். இதுதான் கடகராசி உருவானதுக்கான புராண கதை. அப்பேற்பட்ட கடகராசிக்கு சந்திர பகவான் தான் அதிபதியாக இருக்கிறாருங்க. சந்திர பகவான் தான் ஆட்சியும் செய்கிறார். அதனால தான் இவங்க மனசு வெள்ளை நிலா போல எப்பயுமே தூய்மையாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கருணை உள்ளம் கொண்டவங்க, அன்பு நிறைந்தவங்க, குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. அதாவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கூட இருக்கும், மன கஷ்டம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் தான் குடும்பத்தில் மற்றவங்க உங்களை சார்ந்தவங்க சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து ஆனந்தப்படக்கூடியவங்க. எனக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும்பா, அது என்னோட போட்டோம், நீ சந்தோஷமா இருக்கியா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் அந்த கடகராசிக்காரங்களுக்கு பிறந்த குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி உசுரை கொடுத்து பார்ப்பாங்க. அதே போல் இந்த கடகராசிக்காரர்கள் குறிப்பாக குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை பங்கம் அப்படின்னு வந்துச்சுன்னா அது எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி அவர்களை எதிர்த்து துணிந்து குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற ராசிக்காரங்கெல்லாம் உறவுகளை வந்து மதிப்பாங்க. ஆனால் கடகராசிக்காரங்க மட்டும்தான் உறவுக்காரங்களுக்கும் குடும்பம் மாதிரி நினச்சி அவங்களுக்கு நல்லதை செய்வாங்க, நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. இந்த வழியில் போ உனக்கு வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடியவங்க, நல்ல ஆற்றல் உடையவங்க, எதையும் புரிஞ்சு செயல்படக்கூடியவங்க. ஒருத்தர் என்ன சொல்ல வராங்களோ அது சரியா தவறான சரியான நேரத்தில் சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடியவங்க. அதே போல் இவங்களுக்கு இசை ரொம்பவே பிடிக்கும், மெல்லிசை தான் ரொம்பவே பிடிக்கும். அதே போல் நல்ல கவிதை பாட சொல்லக்கூடியவங்க, டான்ஸு இவங்களுக்கு நல்லாவே வரும். அதே போல் இவங்க முக்கியமாக சொன்ன போனால் சந்திரன் ஆதிக்கம் உடையவர்கள் அப்படின்றதுனால நீங்கள் பகலை விட இரவில் தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இரவில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆர்வப்படக்கூடியவர்கள்.
உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் யார் இருந்தாலும் சரி, நீங்கள் நைட்டில் ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு இல்லை கார் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு ஜஸ்ட்டு ஒரு வாக் கார்லேயோ டூ வீலர்லேயோ நீங்கள் அப்படியே போயிட்டு வர்றது ரொம்பவே லைக் பண்ணுவீங்க. அதே போல் ஒருத்தர் உங்ககிட்ட உதவி அப்படின்னு கேட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு டீப்பாக இறங்க முடியுமோ அந்த அளவுக்கு டீப்பாக இறங்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களும் பன்னிரெண்டு ராசிகளில் கடகராசிக்காரங்க மட்டும்தான் இந்த வேலையை செய்வாங்க. சரி, உங்களுடைய பலவீனம் என்னங்க? உங்கள் பலவீனத்தை சொல்லணுன்னா நாங்கள் ரெண்டு வேளை சாப்பிட்ணும். ஏன்னா அந்த அளவுக்கு கோவப்படக்கூடியவர்கள் நீங்கள் தான். சட்டுன்னு கோவப்படுவீங்க. ஆனால் தூய உள்ளம் கொண்டவங்க. மனசில் கெட்ட எண்ணன்றது இருக்கவே இருக்காது. என்ன சொன்னாலும் சரி, உங்களுக்கு இந்த தீய பழக்க வழக்கங்கள்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு தெய்வ ராசியும் கூட. அதாவது இந்த பன்னிரெண்டு ராசிகளில் தெய்வ ராசின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது கடகராசிக்கு நூறு சதவீதம் பொருந்தும். ஆனால் குடும்பத்தில் பட்டு பட்டுன்னு கோவப்படுவீங்க, சட்டுன்னு எரிச்சு பேசுவீங்க. ஆனால் மனசுக்குள்ளே வந்து கோபம் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் பாசத்துக்காக விட்டும் கொடுப்பீங்க. சில நேரம் கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா அடிதடியிலேயே கூட இறங்குவீங்க. இது நல்லாவே நூறு சதவீதம் நடக்கும். உண்மையாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கடகராசி அன்பர்களே. அதே போல் மனசை சீக்கிரமாக புண்படுத்திக்குவீங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பக்கம் திடீர்னு சந்தோஷமாக இருப்பீங்க, ஒரு பக்கம் திடீர்னு பார்த்தா சோகமாக இருப்பீங்க. ஸோ மாறிட்டே இருப்பீங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் பாஞ்சு நாள் இருட்டாகவும் பாஞ்சு நாள் வெளிச்சமாகவும் இருக்கிறார் இல்லையா, அதே போல தான் நீங்களும். ஒரு நேரம் திடீர்னு பார்த்தா சந்தோஷமாக இருப்பீங்க, அப்படியே அடுத்த செகண்ட் பார்த்தா சோகமாக இருப்பீங்க. அதே போல் உங்கள் பலவீனம் இன்னொன்று அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதானம் இல்லாத முடிவு எடுக்கிறது. சில சமயம் நீ என்னடா சொல்கிறது, நான் அப்படி தான்டா செய்வேன் அப்படின்னு பிடிவாதமாக இருப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பீங்க. இன்னொரு விஷயம் என்ன சொன்ன போனால், நீங்கள் வந்து இதுக்கு சரிப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் திருப்பினா அந்த வழிக்கு வரணுன்ட்டு அவனை நீங்கள் வச்சு செய்வீங்க. அந்த பிடிவாத குணம் உங்ககிட்ட நூறு சதவீதம் இருக்குது. இருந்தால் உண்மையாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக கடகராசிக்காரர்கள்னாவே அன்பு, கருணை, குடும்ப பாசம் இது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய செல்வந்தர்கள் நீங்கள் தாங்க. ஆனால் உங்களுடைய உணர்ச்சியை நீங்கள் கட்டுப்படுத்தினா சந்திரன் எப்படி இரவில் ஒலிக்கிறாரோ அதே போல தான் நீங்கள் ஒளிமயமாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் யார், என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ முதல்ல சொல்ல வந்த விஷயத்தை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே கேட்குது. சரி, கடகராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு கேட்குறேங்க. அதாவது கோடீஸ்வர யோகன்றது பணம், பொருள், பதவியெல்லாம் இல்லைங்க.
உடல் ஆரோக்கியமும் சேர்த்தி தான். சரிங்களா? அதனால் கடகராசிக்காரர்கள் முதல்ல எந்த திசையில தலை வைத்து படுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி நாம் பார்த்துடலாம். பொதுவாக கடகராசிக்காரர்கள் வடக்கு திசையில தலை வைத்து படுக்கக்கூடாது. அதாவது நீங்க நினைப்பீங்க, வடக்கு திசை குபேரனுடைய திசை, அந்த திசையில நாங்கள் தலை வைத்து படுத்துங்கன்னா குபேரனுடைய செல்வாக்கு எங்களுக்கும் கிடைக்கும், ஆனால் நீ படுக்க வேணாம் அப்படின்னு சொல்றியே ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திசை இருக்கு. அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து தலை வைத்து படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் பணவரவு செல்வாக்கு இருந்தாலும் ஒரு பக்கம் கடன் சுமையும் அதிகரிக்கும், மன அழுத்தம் உண்டாகும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்லை யாரோ ஒருத்தர் உங்களை ஒரு வார்த்தையில் சொல்லிட்டா கூட அதை நீங்கள் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்குவீங்க. இதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காங்க கடகராசிக்காரர்கள். நூறு சதவீதம் இது உண்மை. உண்மையாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் சந்திரனை போல் நீங்கள் இரவில் உலாவுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்குன்னு நைட்டில் அதிக நேரம் கண் விழித்து இருக்கக்கூடாது. இரவு தூக்கம் உங்களுக்கு மஸ்ட்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தில் தூங்கணும். அதனால் வடக்கு பார்த்து தலை வைத்து படுக்காதீங்க. அதே போல் மேற்கு திசையிலும் தலை வைத்து படுக்கக்கூடாதுங்க. அதுக்கு நீங்கள் நினைப்பீங்க, மேற்கு பக்கம் வரு வருண் பகவானுடைய திசையாச்சே, ஏன் அந்த பக்கம் மட்டும் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக வருண் பகவானால் உங்களுக்கு வருமானம் வரலாம், ஆனால் அது உங்களுக்கு கையில் சேமிப்பாக சேராது. ஓகேங்களா? அதே போல் ஒரு பக்கம் எவ்வளோதான் உங்களுக்கு பணம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு செலவும் ஆகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இன்னல்கள் உண்டாகிட்டே இருக்கும். அதனால தான் கடகராசிக்காரர்களே மேற்கு திசையை பார்த்து நீங்கள் தலையை வைத்து படுக்காதீங்க. மேற்கு திசையில் உங்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கு, செலவு அதிகமாக வரும். ரைட்டுங்களா? வடக்கு திசையில் செல்வம் சேர்ந்தாலும் கடகராசிக்கு உகந்தது அல்ல. அடுத்ததா நீங்கள் எந்த திசையில் தலை வைத்து படுக்கணும்? ஓகேங்களா? அதாவது தெற்கு திசையில் தலை வைத்து படுக்கணும். நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்பீங்க, அதாவது க தெற்கு திசை வந்து யமனுடைய திசை, அதாவது இறந்தவங்களை தான் அந்த திசையில் வை தலை வச்சு அடக்கம் செய்வாங்க. நீங்கள் அந்த திசையை பார்த்து தலை வச்சு படுக்க சொல்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா அப்படின்னு கேட்பீங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் தெற்கு திசையில் கடகராசிக்காரர்கள் தலை வைத்து படுக்கும்போது நீங்கள் நிலைத்தன்மை உண்டாகும். அதாவது நிலைத்தன்மைனே என்னங்க?
அதாவது அதிகமாக பணம் சம்பாதிப்பீங்க, பணம் உங்களுக்கு கையில் தங்கும். ஒரு பக்கம் செலவு ஆனாலும் உங்களுக்கு சேமிப்பு அதிகமாக இருக்கும். பிடிச்சதை வாங்குவீங்க, சந்தோஷப்படுவீங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம் இந்த மாதிரி ஒரு நிலையான சொத்து எல்லாமே நீங்கள் வாங்கிறதுக்கான யோகம் இந்த தெற்கு திசையில் இருக்கு. அதே போல் வாழ்க்கையில் மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடிக்கு சண்டையெல்லாம் வந்துட்டு இருந்தாலும் இந்த திசையில் நீங்கள் படுக்கும்போது குடும்பத்தில் அந்யுன்யம் உண்டாகும். மாமியார் மருமகள் சண்டையாக இருக்கட்டும், குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டையாக இருக்கட்டும், டிவோர்ஸ் வாங்குற அளவுக்கே போகும். உங்களுடைய பிடிவாத குணத்தால் டிவோர்ஸ் வாங்குற அளவுக்கு கூட போகும். பட் இருந்தாலும் உங்களை விட்டு அவங்க போக மாட்டாங்க. அப்போ நீங்கள் கடகராசிக்காரர்கள் தெற்கு திசையில் படுக்கும்போது வாழ்க்கையில் சுகம் உண்டாகும், மன சந்தோஷம் உண்டாகும். சரிங்களா? உடல் ஆரோக்கியமும் மேம்படும், குடும்ப உறவுகள் இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சரிங்களா? ஃபேமிலியோட நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருக்க முடியும். முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் அவசியம். அதனால் இந்த திசையை பார்த்து நீங்கள் படுக்கிறது நல்லது. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் உடம்பு, மனசு, பணம், குடும்பம் எல்லாமே உங்களுக்கு சீராகவும் பாதுகாப்பாகவும் கிடைக்கக்கூடிய திசை தான் உங்களுக்கு இந்த தெற்கு திசை. அதே நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கூட கேட்கலாம், ஏன் நாங்கள் கிழக்க பார்த்துலாம் படுக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. அதாவது கடகராசியை பிரம்மன் உருவாக்கும் போது இதற்கு முக்கியத்துவமாக இருந்தது சந்திர பகவானும் சூரிய பகவானும் தான். அதனால கடகராசிக்காரர்களே நீங்க சூரிய திசையிலும் படுக்கலாம். அதாவது சூரியன் ஆதிக்கம் இருக்கிறதுனால இதே கடகராசிக்காரர்களுக்கு உங்க ஜாதகத்துல சந்திர பகவானும் சூரிய பகவானும் சரியான இடத்துல இருந்தாங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. சூரிய திசையில வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் யாரு? கல்வி, அறிவு, அரசாங்க வேலை, அரசியல், அதிகார பலம், நல்ல பிஸ்னஸ் செய்யறது, இதுக்கு எல்லாம் சூரிய பகவான் தான் முன்னோடி. அப்போ சந்திர பகவான் ஆட்சி உங்களுக்கு இருந்தாலும் லக்ஷ்மி அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த கிழக்கு திசையில் நீங்கள் படுக்கும்போது நிச்சயமாக நல்ல படிப்பில் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் நினைச்ச கல்வியை படிக்க முடியும். தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, நீங்கள் கிழக்கு திசையில் படுக்கும்போது நீங்கள் தொழிலில் தொழில் விருத்தி பண்ண முடியும், புதிய கஸ்டமரை கவர் பண்ண முடியும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். அதனால் நீங்கள் கிழக்கு திசையில் படுக்கிறதும் மிகவும் நல்லதுங்க.
ஆக கடகராசிக்காரர்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் நன்மை தீமை அப்படின்றத இப்போ பார்த்தோம். சரி, இப்போ அடுத்ததான் உங்களுக்கு எந்த உறவு நன்மை செய்யும், எந்த உறவு உங்களுக்கு தீமை செய்யும் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக இவங்களை பொறுத்த வரைக்கும் பாசத்துக்கு அடிமையானவங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்ச விஷயம். அதனால் நீங்கள் உங்களுக்கு தாய், சகோதரி, தங்கை இவங்க மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலம் அதிகம், பாசம் மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே போல் ராசி கட்டப்படி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நட்பு ராசியாக வருவாங்க. அதே போல் வாழ்க்கை துணை ராசியாகவும் இவங்களுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோதான் அடிச்சுக்கினாலும் கண்டிப்பாக லைஃப் நல்லா போகும். சில சமயம் வந்து டிவோர்ஸே வாங்குற அளவுக்கே போனால் கூட ஏதாவது ஒரு காரணத்தால் ரெண்டு பேரும் இணைஞ்சிருவாங்க. சரி, உங்களுக்கு பலவீனமான உறவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பொறாமை கொண்டவர்கள் நூறு சதவீதம் உங்களுடைய நண்பர்கள் தான். இவன் இந்த அளவுக்கு நல்லா முன்னேறி போகிறான், இந்த அளவுக்கு நல்லா படிக்கிறானே, ஏன் நம்மளுக்கு இது வரமாட்டேங்குது, இவன் ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு பொறாமை கொண்டவர்கள் உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உறவுக்காரர்கள். சரிங்களா? அதே போல் உங்களுடைய மாமனார், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலவீனத்தை உருவாக்கக்கூடிய உறவுகள். அதே போல் ராசிப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷம், கும்பம் இந்த ராசிக்காரர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது. அவங்க ஒரு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, உங்களுக்கு அவங்களுக்கும் எட்டி வச்சாலும் ஆகவே ஆகாது. சரி, கடகராசிக்காரர்கள் என்ன செய்யலாம், கோடீஸ்வர யோகம் பெறணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக திங்கட்கிழமை நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை நிற ஆடைகளை அணிறது பயன்படுத்துறது மிகவும் நல்லது. நீங்கள் நினைச்சது நடக்கும். அதே போல் உங்களுக்கு அதிபதி சந்திர பகவான் அப்படின்றதுனால உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திர ஆலயங்களுக்கு சென்று சந்திரனுக்கு பால் இல்லைன்னா வெள்ளை மலர்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். முடிஞ்ச வரைக்கும் கடகராசிக்காரர்கள் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜை பரிகாரங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சோமநாதர், சந்திர பகவான் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வருவது உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, நாம் சொன்னது எல்லாமே பொது பலன்கள் மட்டும். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரக அமைப்பை பொறுத்து மாறுபடும். அதனால் உங்களுக்கு சந்திரனோ சூரியனோ எந்த திசையில் இருக்கிறாரோ அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை தீமைகள் எல்லாமே ஏற்படும். சரி, கடக ராசிக்காரர்களே, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனம்தான் உங்களுடைய செல்வம். அதனால் சந்திரன் அருளால் நீங்கள் தலையை தெற்கு கிழக்கு வச்சு படுத்தீங்கன்னா சொத்து சேரும், பணம் நிலைக்கும், கோடீஸ்வர நிலை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். அதே நீங்கள் வடக்கு மேற்கு திசையில் படுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. வாஸ்து முறைகளை நீங்கள் பின்பற்றுங்க. திங்கட்கிழமை நாட்களில் பரிகாரம் செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.